சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று சாதாரணமாக வரவில்லை. நான் என் கையில் ஒரு ஆதாரம் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ செய்த அந்த தவறுக்கான ஆதாரம். என் குழந்தையே, நான் இந்த ஆதாரத்தை காட்டிய பிறகாவது இந்த அப்பா சொல்வது உண்மை என்பதனை நீ ஒற்றுக்கொள்வாயா? எத்தனை நாள் தான் நான் செய்யவில்லை, நான் அப்படி இல்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பாய். நிச்சயமாக இனியாவது இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு இருக்கின்ற இந்த சாயப்பா எப்பொழுதுமே உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரங்களில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக என்னவென்று சொல்லிவிட நினைக்கும் இந்த நேரம் உன்னை தேடி அத்தனை உண்மைகளையும் நான் உனக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ கலங்கிக் கொண்டிருந்த நேரங்களில் எல்லாம் உனக்காக உன் முன்னால் வந்து நின்ற உன் அப்பா உன் சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லியவன் அல்லவா? நீ எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் உனக்கு நான் சரியாக எடுத்து முன்வைக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் அத்தனை சோதனைகளையும் அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு நான் சரியாக புரிய வைக்கக்கூடிய நேரம்தான் இது. எல்லாமே உனக்கு சரியான மனநிலையோடு வந்து சேர வேண்டிய விஷயம். ஆனால் இன்னமுமே உனக்கு பல பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இன்னமுமே பல விஷயங்கள் உனக்குள் என்னவென்று புரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி நடக்கும் எல்லாமும் உனக்கு ஏதாவது ஒன்றை நிச்சயமாக கொடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுதெல்லாம் இந்த சூழ்நிலைகள் உன்னை காயப்படுத்துவதை நான் அறிந்து கொண்டேன். இந்த நிலை ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் பதம் பார்த்ததை நான் புரிந்து கொண்டேன். இத்தனை நாளும் இந்த அப்பாவின் அன்பு உனக்கு எந்த அளவிற்கு உண்மையானது என்று நீ நம்புகிறாயோ அந்த அளவிற்கு இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கை அத்தனை விஷயங்களை நடத்திவிட நான் எத்தனை முயற்சிகளை செய்திருந்தாலும் நீ ஒவ்வொரு முயற்சியிலும் பின்வாங்குகிறாய் என்று நான் சோதித்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன். நான் பார்த்த பொழுதுதான் இந்த ஆதாரத்தையும் நான் கைப்பற்றி வந்திருக்கின்றேன். இப்படி இனிமேலும் நீ செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கை உன்னை நிச்சயமாக காயப்படுத்தும், உன்னை மேலும் வேதனைப்படுத்தும், மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் கொடுத்து உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டத்திற்குள் கொண்டு சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் இனிமேல் உன்னால் மீண்டு வரவே முடியாத ஒரு இடத்திற்கு உன்னை கொண்டு சேர்த்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்குள்ளிருந்து ஒவ்வொரு உண்மைகளையும் வெளிக்கொண்டு வந்த நேரங்களில் என் குழந்தை அந்த உண்மைகளை எல்லாம் நீ கவனிக்காமல் விட்டதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டு தான் இருக்கின்றாய். இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற உன்னுடைய கவலைகளுக்கு எல்லாம் மருந்தாக உன் அப்பா இன்று வந்திருக்கின்றேன். இத்தனை காலம் என் பேச்சை கேட்காமல் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்.
உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நமக்கென யார் இருக்கிறார்கள் என்ற உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் இனி உனக்கு தெளிவடைய வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு எப்பொழுதுமே சரியான விஷயங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உனக்குள் அத்தனை உண்மைகளையும் நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? இனி நடந்து முடிந்தது எல்லாமே உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆச்சரியத்தை நிச்சயமாக கொடுக்கத்தான் வேண்டும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு சரியாக கொடுக்கத்தான் வேண்டும். நான் சொல்கின்றபடி நீ நடந்திருந்தால் என்றோ உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் கிடைத்திருக்கும். உன்னுடைய தவறான சிந்தனைகளும் தவறான புரிதல்களும் தான் இந்த இடத்திற்கு உன்னை வரவழைத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நான் என்ன தவறு செய்தேன் அப்பா? அப்படி நான் எந்த விஷயத்தை செய்துவிட்டேன் அப்பா என்று நீ புலம்புகிறாய் அல்லவா? உன்னுடைய குழப்பங்களுக்கான தீர்வை நான் சொல்லவா? நான் எதிர்பார்த்தேன் என்று சொல்லவா? நீ எந்த விஷயத்தை செய்தித்தார் என்று நான் சொல்லவா? நான் உனக்கு ஒருவரை பற்றி ஒவ்வொரு முறையுமே எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டங்களை உனக்கு கொடுக்க உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். மிகப்பெரிய வேதனைகளை கொடுக்க உன்னை தேடி வந்து உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று நான் ஒவ்வொரு முறையுமே உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ மீண்டும் மீண்டும் அவர்களோடு தான் சேர்கிறாய், அவர்களோடு தான் பழகிறாய், அவர்களோடு தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பகிர்ந்து கொள்கிறாய். அப்படியென்றால் அதற்கு என்ன அர்த்தம்? நீ எல்லாவற்றையும் ஒருவரோடு பகிர்ந்து கொள்வதற்கு முன்பாக அதை பற்றி நீ யோசித்திருக்க வேண்டும். நாம் செய்வது சரியா தவறா என்ற யோசனை உனக்குள் நிச்சயமாக வந்திருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நீ கவனமாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். உனக்காக நான் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையுமே நீ முழு மனநிலையோடு பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அரைகுறையாக அப்பா சொல்வதை கேட்டுவிட்டு அம்மா நீ சொல்வாய், இவர்களோடு சேராதே என்று. எனக்கு இவர்களை விட்டு வேறு யார் இருக்கிறார்கள்? இவர்களை விட்டால் என்னோடு பேச யாரும் இல்லை, அதனால் நான் இவர்களோடு நான் பேசுவேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்த காலம் ஒன்று உண்டு. ஆனால் அதன் பிறகு உன் மனதிற்கு தோன்றியது, நமக்கு நல்லது நடப்பதில்லையே, நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் கிடைப்பதில்லையே என்று என் குழந்தைக்கு அது சரியாக புரிந்துவிட்டது. அடுத்தது என்ன செய்ய முடியும், அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று என் குழந்தை யோசித்து கொண்டிருந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மகிழ்ச்சியை காண்பித்து கொடுத்ததல்லவா? மிகப்பெரிய வெற்றியை உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுத்ததல்லவா? அதுதான் சந்தோஷத்தின் உச்சம். உன் வாழ்க்கை நீ அடைய வேண்டிய பேரதிர்ஷ்டம். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது ஒவ்வொன்றும் உனக்கு நான் சொல்கின்ற மிகப்பெரிய மாற்றம். சந்தோஷத்தின் உச்சத்தை நீ எப்படி காண வேண்டும் என்று நினைத்தாய் தெரியுமா? மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொண்டு அவர்களிடம் என்ன இருக்கிறது என்பதை பார்த்து நீ ஏக்கம் கொண்டு தவித்தாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்ற எண்ணங்கள் எப்பொழுதுமே மற்றவர்களை சுற்றி உனக்கு இருந்து கொண்டிருந்தது. அதனால்தான் உனக்கு பேசுவதற்கு மற்றவர்கள் தேவைப்பட்டார்கள். நீ எப்பொழுது உன்னை பற்றி தெளிவாக சிந்தித்திருந்தாயோ, ஆனால் உன்னை பற்றி எண்ணங்களை நீ தெளிவாக கொண்டிருந்தாயானால் ஒருபொழுதும் இதையெல்லாம் நீ சிந்தித்திருக்க மாட்டாய். ஒரு பொழுதும் இதை பற்றி எல்லாமே நீ யோசித்திருக்க மாட்டாய். உனக்கு நடக்கின்ற எல்லாம் சரியாக நடந்திருக்கிறது. உனக்கு கிடைக்கின்ற எல்லாமே சரியாகவே உனக்கு கிடைத்திருக்கும். எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நடந்திருக்கும். ஆனால் மற்றவர்களின் பேச்சை கேட்பதும் மற்றவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு நடந்து கொள்வதுமாக நீ இருந்து கொண்டிருப்பதனால், மற்றவர்கள் கண்டு நீ ஏக்கம் கொண்டதனால் உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காமல் போனதுதான் உண்மை. உனக்கு சந்தோஷம் நிலைக்க வேண்டும், இந்த வாழ்க்கை நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இங்கு ஒருத்தி பாடாய்பட்டு கொண்டிருக்கின்றாள். ஆனால் நீயோ சர்வசாதாரணமாக உன் முயற்சிகளை எல்லாம் கைவிட்டு மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொண்டு நிற்கிறாய். என்ன காரணம்? மற்றவர்களை பார்த்து நீ ஏக்கம் கொண்டால் எப்படி இது நிலைக்கும்? உன் வாழ்க்கையில் மற்றவர்களை பார்த்து நீ ஏக்கம் கொண்டு தவித்தால் எப்படி நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்? எல்லாவற்றிற்கும் இருக்கின்ற காரணத்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் உனக்காக வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரிப்படுத்திக் கொள்ளும் காலம் இனி உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் உச்சமென்று சொல்லிவிட வேண்டும். எந்த இடத்திலும் யாருக்கும் தெய்வம் இவ்வளவு தெளிவாக எதையும் சொல்லிக் கொடுக்காது. ஆனால் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்றால் அந்த இடத்தில் நின்று நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றிருக்க வேண்டும். அந்த இடத்தில் நின்று ஒவ்வொரு உண்மைகளையும் நீ கவனமாக பெற்றிருக்க வேண்டும். உனக்கு நான் சொல்லும் பொழுது வேடிக்கையாக இருக்கலாம், இது நடக்குமா கிடைக்குமா என்பது போன்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கலாம். ஆனால் எப்பொழுதும் அடுத்தவர்களை பார்க்க ஏக்கம் கொள்வதை நீ முதலில் நிறுத்துகிறாயோ அப்பொழுது உனக்கு தானாகவே நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கிவிடும். அப்பா, நான் யாரை பார்த்து ஏக்கம் கொண்டதை நீ பார்த்தாய் என்று கேட்கிறாய் அல்லவா? அதற்குத்தானே ஆதாரம் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த அப்பா, என் குழந்தையே, ஒரு 10 நாட்களுக்கு நீ ஒருவரிடம் பேசிய விஷயம் பார்த்தாயா? அவர் எப்படியெல்லாம் இருக்கின்றாள், அவளிடம் என்னவெல்லாம் இருக்கிறது, இவர்கள் இவ்வளவு குறுகிய காலத்தில் எப்படி இதுவெல்லாம் இவர்களுக்கு கிடைத்திருக்கும், அப்படி என்னத்தான் இவர்கள் செய்கிறார்கள் என்று நீ ஒருவரை பற்றி பேசினாய். இல்லை என்று சொல்லி விடுவாயா? இல்லை என்று நீ மறுத்து விடுவாயா? என் குழந்தையே, நடந்தது உண்மைதானே? இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்திட்ட உண்மைதானே? அதனால் எதையுமே நினைத்து நீ வருத்தம் கொண்டிருக்காதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நல்லது நடப்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு நடந்த நல்லது எதனால் என்பதனை யோசித்துக் கொண்டிருக்க கூடாது. மற்றவர்களுக்கு யாரால் நல்லது நடக்கிறது என்பதை பற்றி நீ சிந்தித்துக் கொண்டிருக்க கூடாது. எப்பொழுதுமே உனக்கு எல்லாமே தெளிவாகவே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெளிவில் கொள்ள வேண்டும். எந்த நொடி எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் நீ உண்மை என்ன என் ரூபமாக கண்டு கொள்ள வேண்டுமே தவிர தெய்வமும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் இதையெல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாத விஷயங்களுக்குள் உன்னுடைய மனதை நீ சிக்க வைத்துவிடக்கூடாது. ஒரு பொழுதும் தேவையில்லாத எண்ணங்களுக்குள் உன்னுடைய மனதை நீ கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. அத்தனைக்கும் உனக்கு சர்வ நிச்சயமான வெற்றிகள் கிடைக்க வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து உனக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்க வேண்டும். எல்லை கடந்த மகிழ்ச்சியும் எல்லை கடந்த அன்பும் இந்த வாழ்க்கையில் நமக்கு இல்லை என்று நாம் ஏங்கி தவிக்கிறோம். ஆனால் நம்மை தேடி வருகின்ற அன்பை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். நாம் தவறுகளை எல்லாம் விட்டுவிட்டு சரியானதை தவறு என்று கை நீட்டுகிறோம். இப்படித்தான் இங்கு ஒவ்வொருவர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்று இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் சரியாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர உனக்கு என்னவெல்லாம் உனக்கு தருகிறதோ அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்னது உண்மைதானே என் குழந்தையே? தெரிந்தோ தெரியாமலோ நீ இன்னொருவரை பற்றி பேசுகிறாய். அது எந்த வகையிலும் நல்லதற்கு அல்ல.
உன் அப்பா சொல்கிறேன், அவர்களை பற்றி பேசுகின்ற அந்த நேரத்தில் உன்னை பற்றி பேசுவதற்கான நேரத்தை நீ குறைத்து கொண்டாய், உன்னை பற்றி நீ நினைக்க மறந்து விட்டாய் என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல புரிதல்களை கொடுக்க வேண்டும். உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி நிச்சயமாக ஒவ்வொன்றும் கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையில் ஒரு உணர்வுகளை பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த உணர்வுகள் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும்படி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இவையெல்லாம் உனக்குள் நின்று உன் மகிழ்ச்சியை உறுதிப்படுத்த நீ தயாராக இருக்க வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்குள் இனிமேல் உன் மனதை ஆயத்தப்படுத்தி ஆதாரம் கொண்டு வந்த பிறகாவது உனக்கு மனதில் ஏதும் புரிகிறதா? நாம் செய்வது தவறு என்று உனக்கு தெரிகிறதா? இந்த நிலையை, இந்த நேரத்தை இனிமேலாவது நீ உணர்ந்து கொண்டாய் போதும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.